ஓம் ஆனந்த ஹரிஹரபுத்திரனை ஆனந்தரூபனை மைந்தனை அருமுகன் தம்பியை சபரிகிரீசனை சாந்தஸ்வரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோமே ஐயப்ப தேவன் கவசம் இதனை அணுதினும் சொல்ல அல்லல்கள் வழியும் தினம் தினம் துதிக்க தீரும் வினை எல்லாம் நாடிய பொருளும் நலமும் வருமே மண் காத்தருள் செய்ய மணிகண்ட தேவா வருக வருக மாயோன் மைந்தா வருக வருக ஐங்கரன் சோதரா ஐயப்பா வருக புலிவாகணனை வருக வருக புவியெல்லாம் காத்திட வருக வருக பூரணை நாதனை வருக வருக புண்ணிய மூர்த்தியே வருக வருக பூதநாயகா வருக வருக புஷ்கலை பதியே வருக வருக வனம் பலத்துறை ஈசா வருக அடியூரை காக்க அன்புடன் வருக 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 வாசவன்மைந்தா வருக வருக வீரமணிகண்டா வஞ்சனை நீக்கிட வருக வருக வல்வினை போக்கிட வருக வருக ஐயம் தவிர்த்திட ஐயப்பா வருக அச்சம் மகற்றிட அன்பனே வருக இருவினை கலந்தே எனையாட்கொள்ள இருமூ தீமைந்தா வருக வருக அதனின் படியை மனதில் நினைக்க பண்ணிய பாவம் பொடி பொடியாகும் ஐயப்பா சரணம் என்றே கூறிட ஐபூதன்களும் அடிப்பணிந்தே திடுமே சபரிகிரி சனை நினைத்தே நீரிட துன்பங்கள் எல்லாம் தோல் தூளாகும் சரணம் சரணம் என்றே சொல்லிட சித்திகள் யாவும் வந்தடைந்திடுமே பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பகைவர்கள் எல்லாம் பணிந்தே வணங்குவர் ஐயப்பன் பாதம் அணுதினம் நினைக்க அவனியில் உள்ளோர் அடி துவர் சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் சபரிசா சரணம் சரணம் சர்க்குருநாதா சரணம் சரணம் சுவாமியே சரணம் மனார் மகன் என் சிரசினை காக்க நெடுமால் மைந்தன் வெற்றியை காக்க கஜமுகன் தம்பி என் கண்ணினை காக்க நாரணன் பாலன் நாசியை காக்க இருமூத்தி மைந்தன் என் இருசைவி காக்க வாவரின் தோழன் வாயினை காக்க பம்பையின் பாலன் பற்களை காக்க நான்முக பூஜியன் நாவினை காக்க கலியுக வரதன் என் கழுத்தினை காக்க குமரன் தம்பி என் வலை காக்க புஷ்கலை நாதன் புஜங்களை காக்க முக்கண்ணன் பாலன் முழங்கையை காக்க வீரமணிகண்டன் விரல்களை காக்க மைந்தன் கைகளை காக்க மணிகண்ட தேவன் மார்பினை காக்க வன்பொலி வாகனன் வயிற்றினை காக்க முழு முதற் கடவுள் என் முதுகினை காக்க இருமுடிப்பியன் என் எடுப்பினை காக்க பிரம்பாயுதன் என் பிண்டங்கள் காக்க தொடைதனை காக்க முருகன் சோதரன் முழங்கால் காக்க கற்பூர ஜோதி என் கணைக்கால் காக்க பந்தள பாலன் பாதத்தினை காக்க விஜயகுமாரன் விரல்களை காக்க அன்னதான பிரபு அங்கமெல்லாம் காக்க ஆரியங்கா ஜோதி அன்புடன் காக்க காட்டால காலையில் காக்க நவகிரகநாதன் நடுப்பகல் காக்க மாலின் மகனார் மாலையில் காக்க அரிகர சுதனாரந்தியில் காக்க இன்பமய ஜோதி இரவினில் காக்க எரிமீலி சாஸ்தா என்றுமே காக்க அரியின் மகனார் அனுதினம் காக்க நடராஜன் பாலன் நாள்தோறும் காக்க வாசவன் செல்வன் மலபுரம் காக்க இருமுடீசன் இடபுறம் காக்க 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 கருணையால் காக்க பார்க்க பார்க்க என் பாவம் பொடிபட இம்மையும் மருமையும் இல்லாதொழிந்திட ஈசன் மகன் என்றுமே காக்க கொடிய விஷங்களும் கொள்ளை நோய்களும் குருதியை குடிக்கும் துஷ்டபேய்களும் காந்தமலை தன்னை கருத்தில் கொண்டிட கலங்கி மறைந்திட கருணை புரிவாய் பில்லி சூன்யம் பலவித வஞ்சனை பாம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பஞ்சாய் பறக்க வரம் என கருள்வாய் பயங்களை போக்கி அவயம் அளிப்பாய் வாதம் பித்தும் சிலேச்சுமத்துடனே வாந்தியும் வேதியும் வலிப்பும் சுலுக்கும் எவ்வித நோயும் அணுகாமல் என்றுமே காப்பாய் எரிமேலி தேவா கல்வியும் செல்வமும் கல்லமில்லாமனும் நல்லோர் உறவும் நாளும் அருள்வாய் நல்ல மனதுடன் முனை நான் துதிக்க நித்தமும் அருள்வாய் சபரி கிரீசா காமம் குரோதம் லோபம் மோகம் மதமாச்சரியம் என்னும் ஐம்பெரும் பெய்கள் என்றுமே என்னை விடாமல் ஐயப்பதேவா வரம் எனக்கு அருள்வாய் சூது பொறாமை பொய் கோபமில்லாமல் சோரம் லோபம் துன்மார்க்கமில்லாமல் வேத நெறியினை விலகி நில்லாமல் வீரமணி கண்டா வரம் அருள்வாய் மூப்பும் பிணியும் வறுமையும் பசியும் வந்தன்னை வாட்டி வதை செய்யாமல் அன்புடனே உன் திருநாமம் அனுதினம் சொல்ல அருள் தருவா ஹரிஹரபுத்ரா அன்பான சாஸ்தா நமோ நமோ பதினன் படிவால் நமோ நமோ ஐங்கரன் சோதரா ஐயப்பா நமோனமோ பொன்னம் பலத்துறை புண்ணியா நமோனமோ புலிப்பாலின்ற புண்ணியா நமோனமோ சுருகா யுதமுடை சுந்தரா நமோனமோ மகிஷி மர்தனா மணிகண்டா நமோ சரணம் சரணம் சபரி சரணம் சரணம் சத்திய சரணம் சரணம் சர்வதயாலா சரணம் சரணம் சுவமே சரணம் சுவமே சரணம் சுவமியே சரணமயப்பா